அனைவருக்கும் வணக்கம். தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய பெரும்பாலான மானாவாரி நிலங்கள் அல்லது மேட்டுப்பகுதி நிலங்களில் நம்ம விளைவிக்க வேண்டிய அல்லது கவனம் கொள்ள வேண்டிய ரெண்டு முக்கியமான பயிர்கள் என்னென்னா சோளம், கம்பு. இந்த ரெண்டு பயிருமே வந்து அதிகமான உற்பத்தியும் அதிகமான விலையும் நல்ல லாபமும் தரக்கூடிய முக்கியமான பயிர்கள். ரெண்டாவது அதோட முக்கியத்துவம் என்னென்னா நம்மளுடைய கால்நடைகளுக்கான முக்கியமான உலர் தீவனம் கொடுக்கக்கூடிய பயிர்கள். அதுலேயுமே நம்ம வந்து விளையாட்டுத்தனமாக ஏதோ கிடைக்கிற விதையை வாங்கி போடுறோம் அப்படின்னு இல்லாமல் முடிஞ்ச வரையிலும் என்ன பண்ணணும்னா எது உயர் விளைச்சல் தரக்கூடிய ரகம் அப்படின்னு பார்த்து அதை தேர்ந்தெடுத்து நம்ம நடவு செய்யணும். அதுதான் நான் இன்றைக்கி சொல்ல வேண்டிய முக்கியமான செய்தி. உதாரணத்துக்கு வெள்ளைச்சோளம், அதில் வந்து பார்த்தா ரொம்ப முக்கியமான ரகம் அப்படின்னா கோ முப்பத்தி ரெண்டுன்னு ஒரு ரகங்க. உதாரணத்துக்கு ஒரு ஏக்கருக்கு ஆயிரம் கிலோ தானியமும் ஐயாயிரம் கிலோ தட்டையும் கிடைக்கக்கூடிய வகையிலான ரகம் கோ முப்பத்தி ரெண்டு அல்லது கோ முப்பது. அதே மாதிரி தான் கம்பு. கம்புலேயுமே வந்து பார்த்தா சர்வசாதாரணமாக ஆயிரம் கிலோ கிடைக்கக்கூடிய வகையிலான கம்பு இருக்குங்க. நார்மலாக இருக்கக்கூடிய ரகங்கள் அறநூறு கிலோ கிடைக்குங்க. ரஹ்மானியா அப்படின்னு சொல்லக்கூடிய ஐந்தடி உயரமுள்ள அந்த கரும்பு ரகங்கள்லாம் பார்த்தா சர்வசாதாரணமாக ஆயிரம் ஆயிரத்தி இரநூறு கிலோ வரலும் கிடைக்கக்கூடிய வகையிலான க ரகம். இது ரெண்டுக்குள்ளேயும் நம்ம என்ன செய்யணும், எந்த இடத்துல தப்பு நடக்கும்? பயிரை வந்து நம்ம தூவி விளைச்சல் ஆரம்பித்ததுக்கப்புறம் பதினைந்தாவது நாள் நம்ம நிலத்துல வரப்பில் நின்று செடியை பார்த்தோம்னா ஒரே மட்டமாக இல்லாமல் ஒரு இடத்துல உயரமாக பள்ளமாக அப்படியே மேடு பள்ளமாக இருக்க இருக்கிறத பார்க்க வாய்ப்பு இருக்குது. எல்லா பயிர்கள்லையுமே இலை வந்து நல்லா விரிஞ்சு அப்படி அப்படி இல்லாமல் இந்த இப்படி சுருங்கின மாதிரி திரும்பின மாதிரி அப்படிலாம் இருக்கும். இந்த மாதிரி இருந்தால் ரொம்ப கவனம் கொள்ள வேண்டிய விஷயம் என்னென்னா, ஏற்கனவே மேட்டு நிலங்களா மானாவாரியாக கூட இருக்கலாம். அந்த நிலத்தில் என்ன இருக்காதுன்னா சாம்பல் சத்தும் மணிச்சத்தும் இருக்காது. அதை மட்டும் நம்ம நிலத்தில் கொடுத்துக்கிட்டோம்னா சிறப்பான பலன்கள் நம்ம எடுக்கலாம். உதாரணத்துக்கு ராக் பாஸ்பேட்டுன்னு ஒரு பொருள் இருக்குங்க. அந்த ராக் பாஸ்பேட்டு வந்து ஒரு ஐம்பது கிலோ குமிச்சிக்கலாம். ஒரு இடத்துல ஐம்பது கிலோ குமிச்சிக்கலாம். அது கூட ஹியூமிக் பவுடர்னு இருக்குங்க, அது ஒரு மூணு கிலோ அதை குமிச்சிக்கலாங்க. இது ரெண்டையும் பெரட்டி வேப்பம் புண்ணாக்கு ஒரு ஐம்பது கிலோ. இந்த அமைப்பை நிலம் ஃபுல்லாக தூவி விடலாம். முக்கியமாக எந்த இடத்துல சரியாக விளையலையோ அந்த இடத்துல தூவி விடலாம். இதில் இன்னும் ஒரு முக்கியமான பொருளை சேர்க்கணும் அப்படின்னா எதை சேர்க்கலாம்னா கோழியோட எரு ஒரு ஏக்கருக்கு குறைந்தபட்சம் ஐநூறு கிலோ, அதிகபட்சம் ஆயிரம் கிலோ, இது கூடயே கலந்துக்கலாங்க. நீங்கள் ராக் பாஸ்பேட்டோட அளவை கூட இருபத்தஞ்சி கிலோ வச்சுக்கலாம். இதை நம்ம தூவுனோம்னா அந்த பயிருக்கு வேணுங்கிற அதிகமான சத்துக்கள் கிடைக்குங்க. மற்றபடி இது வந்து நான் மானாவாரி நிலத்துக்காக சொல்கிறேன். இடையில அப்பப்போ மழை தூவும், இது கிடந்துச்சுன்னா இது வந்து நமக்கு பயிரோட வளர்ச்சிக்கு முக்கியமாக தேவைப்படும். இந்த விளைச்சல் முக்கியம், இந்த தட்டை முக்கியம். அதுக்காக தான் நான் சொல்கிறேன். நிறைய ப நிறைய உபயோகத்துக்காக இந்த வெள்ளை சோளம் தேவைப்படுதுங்க. ஆனால் நம்ம வந்து அதை உற்பத்தி பண்ணாமல் அதை ஒரு சாதாரண பொருளாக நினச்சி அப்படியே விட்டுறோங்க. ஒரு சில பகுதியில் என்ன தப்பு பண்ணுறாங்கன்னா தென்னந்தோப்புக்குள்ளெல்லாம் போடுறாங்க. இந்த பயிரை பொறுத்தளவில் ஒரு பக்கம் மண்ணுக்கு வளம் சேர்க்கக்கூடிய ரைசோபியம்ங்கிற பொருளை கொடுக்குற ஒரு பயிராக இருந்தாலும் மண்ணுலேருந்து அதிகமான சத்தை எடுக்குங்க. ஒரு ஏக்கருக்கு எட்டு கிலோ விதையை தூவுறோம் அப்படின்னா உத்தேசமாக ஒரு லட்சத்தி இருபதாயிரம் பயிர் இருக்குங்க. எல்லாம் சத்தை உறிஞ்சிச்சுன்னா தென்னந்தோப்பில் இருக்க சத்து போயிடும். அதனால் அப்படி பண்ணுறது தவறுன்னு சொல்ல, கூடுதலான இடுபொருள்கள் கொடுத்துக்கணும்னு சொல்கிறேன். அப்படி செஞ்சுட்டா அதிகமான லாபம் இந்த ரெண்டு பயிரில் வரும். செஞ்சு பார்க்கலாங்களா? மீண்டும் சந்திப்போம்.